அனைவருக்கும் வணக்கம். சிக்கிம் சுற்றுலாவில் நான்கு மற்றும் ஐந்தாவது நாட்களில் நாங்கள் சார்தாம், ரோஸ் கார்டன், குரு பத்மசம்பவா சிலை, பஞ்சாகிரி நீர்வீழ்ச்சி, தாமோதர் ரோப்வே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கேங்டாக்கில் இருக்கிற தங்கும் விடுதிக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி நாதுலா பாஸ் பயணத்தை தொடங்கணும். இந்த வீடியோவில் நாங்கள் நாதுலா பாஸ் போனது, ஹர்பஜன் சிங் கோயில், சோம்கோ ஏரி, காங்டாக் லோக்கல் டூர் போனதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறாவது நாள் நிறைய எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் நாதுலா பாஸ் பயணத்தை தொடங்கினோம். இந்த வேனில் தான் நாங்கள் போனோம். இது வந்து ஒரு பதிமூணு சீட்டர் ஃபோர்ஸு வேன். இமயமலை தொடரில் அமைஞ்சிருக்கிற நாதுலா கணவாய் இந்தியாவினுடைய சிக்கிமையும் சைனாவையும் இணைக்கிற ஒரு மலைப்பாதை. அழகான அமைதியான சூழலுக்கு புகழ்பெற்ற இங்கே எப்போதுமே வெப்பநிலை ரொம்பவே குறைவாக இருக்கும். முற்காலத்தில் இந்தியாவுக்கு வந்த சீன யாத்ரீகர்கள் ஃபாஹியான் அஞ்சாவது செஞ்சுரிலையும் யுவான் சுவாங் ஆறாவது செஞ்சுரிலையும் இந்த நாதுலா கணவாய் வழியாக தான் இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி பதினாலாவது தலாய் லாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்த கணவாய் வழியாக தான் இந்தியாவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. இப்போ முன்னாள் பிரதமர்களான நேரு, இந்திராலாம் கூட இந்த கணவாய் வழியாக சைனாவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இந்தியர்களுக்கு மட்டுமே நாதுலா போகிறதுக்கு அனுமதி உண்டு. அதுவும் சிறப்பு அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா தான் அனுமதிக்கப்படுவாங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லையே நாதுலா போகிறதுக்கான அனுமதி வாங்குகிற பணியெல்லாம் செய்து கொடுத்தாங்க. அதுக்காக முந்தின நாளே நாங்கள் எங்களுடைய ஓட்டர் ஐடி, ஃபோட்டோவெல்லாம் இமெயில் மூலமாக அனுப்பி வச்சோம். அவங்க அனுமதி கிடைச்சிதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா தான் எங்களுக்கு இன்டிமேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் அவங்க சொன்ன இடத்துல நாங்கள் காலையில் ஏழு மணிக்கெலாம் போய் காத்திருந்தோம். அங்கே எங்களுக்கு ஷேர் ஜீப்பு பிக்கப் பண்ணுறதுக்காக வந்தது. இந்த ஷேர் ஜீப்பில் போகிறதுக்கு ஒருத்தருக்கு தலா ஆயிரத்தி நூறுரூவா கட்டணமாக வசூலிக்கிறாங்க. நாங்கள் போன ஜீப்பில் பதிமூணு பேர் இருந்தோம். கேங்டாக்லேருந்து நாதுலா போகிறதுக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்ரு பயணம் செய்யணும். அந்த ஒட்டுமொத்த பாதையுமே ரொம்ப ரம்மியமாக பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாட்டிலேயே மிகவும் முக்கியமான இமயமலை கணவாயில் ஒன்றான இது கடல் மட்டத்திலேருந்து பதினாலாயிரத்தி நூற்றி நாற்பது அடி, அதாவது நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. நாது அப்படின்னாக்கா திபெத்திய மொழியில் கேட்கும் காதுகள் என்றும், லா என்றால் கணவாயின்னும் அர்த்தமா. இந்தியா சீனாவுக்கு இடையில இருக்கிற மூன்று திறந்த வர்த்தக எல்லையில் இது ஒன்று.
பழங்கால பட்டுப்பாதையாக இது இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய சீன போருக்கு பிறகு இந்த எல்லை பகுதியை இந்தியா சீலை சீல் வச்சு மூடிட்டாங்க. அப்புறம் வாஜ்பாய் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா தான் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் இதை மீண்டும் திறந்து வச்சிருக்காங்க. இப்போது இரு நாட்டுகளுக்கு இடையில வர்த்தகத்தில் இது முக்கிய பங்கு வகிக்குது. நாதுலா போகிற ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் சின்ன சின்ன கிராமங்களை பார்க்க முடிஞ்சுது. அந்த பயணத்தின் நடுவில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வண்டியை நிறுத்தினாங்க. காலை உணவு சாப்பிட்றதுக்கும் ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கும் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டோம். ஒரு வழியாக நாதுலா போய் சேர்ந்தோம். நாங்கள் போனபோது மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி. அந்த டைம்லேயே அங்கே சுமாராக பத்து டிகிரி அளவுக்கு தான் வெப்பநிலை நிலவுச்சு. அந்த அளவுக்கு அங்கே குளிராக இருந்துச்சு. வானிலை ரொம்ப நல்லா இருந்ததுனால நிறைய பேருக்கு அன்னைக்கு அனுமதி அளிச்சிருந்தாங்க. கொஞ்ச தூரம் மேலே நடந்து போனாக்கா இந்தியாவையும் சீனாவையும் பிரிக்கிற பெரிய கேட்டு தெரியுது. இராணுவ வீரர்கள்லாம் அந்த இடத்துல போய் வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு தடை விதிச்சாலும் நிறைய பேர் ஆர்வமாக போய் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டதை பார்க்க முடிஞ்சுது. நான் அனுமதிக்கப்பட்ட பகுதியிலேருந்து மட்டும்தான் வீடியோவையும் ஃபோட்டோவையும் எடுத்தேன். ஆயிரத்துக்கு மேலான வண்டிகளில் அன்றைக்கி சுற்றுலா பயணிகள்லாம் வந்திருந்தாங்க. இந்தியா சைனா பார்டர் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அப்படியே பனி காலத்தில் இங்கே ஃபுல்லாக பனி படர்ந்துருக்கும். ஒரு செடி கொடி கூட இல்லாமல் வெறும் பாறையாக தான் அந்த இடம் பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த மலை மேலே தெரியுது பாருங்க, ஒரு சிவப்பு கலர் கொடியும் ஒரு வாட்ச் டவரும் தெரியுது இல்லையா, அதுதான் சைனா பார்டரு. அங்கேருந்து அந்த வாட்ச் டவர்லேருந்து தான் அவங்க மிலிட்ரி பர்சனெல்லாம் எல்லையை கண்காணிப்பாங்க. இந்த மலைக்கு பின்பக்கத்தில் இன்னொரு மலை இருக்குது பாருங்க, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பாருங்கள் எவ்வளோ ஐஸ் படர்ந்துருக்கு பாருங்க. அது ஃபுல்லாக சைனா பார்டரு. இப்போ இந்த இடத்துல அந்த ரெட் கலர் பில்டிங்க்கும் நடுவில் சர்ச் மாதிரி இருக்கு பாருங்க. அதுக்கு நடுவில் ஒரு ரோடு போகுது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் தான் இந்தியாவையும் சைனாவையும் பிரிக்கிற கேட்டு வருது. அதுக்குள்ளே ஆனால் மிலிட்ரி பர்சனல் யாரையுமே அலோவ் பண்ணல அந்த சைடு போகிறதுக்கு. எது எப்படி இருந்தாலும் நாதுலா பாஸ் வந்து சுற்றுலா பயணிகள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சுற்றுலா தலம்னு நான் சொல்லுவேன். அடுத்தது நாங்கள் போனது பாபா ஹர்பஜன் சிங் கோயில். இது நாதுலா பாஸ்லேருந்து மூணு நாலு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. வீரமரணம் அடைஞ்ச ஏதோ ஒரு இராணுவ வீரருக்காக ஏற்படுத்தப்பட்ட நினைவு இல்லம்னு முதல்ல நான் நினச்சேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா தான் அங்கே அவரை பற்றின தகவல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. அதாவது இப்போ பாகிஸ்தானில் இருக்கிற குஜ்ரன்வாலான்ற மாவட்டத்தில் சீக்கிய குடும்பத்தில் ஹர்பஜன் சிங் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்திய இராணுவத்தில் பஞ்சாப் படைப்பிரிவில் சிப்பாயா சேர்ந்திருக்காரு. அறுபத்தி எட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர் சமயத்தில் நிறைய பேருக்கு உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. அதே ஆண்டில் தன்னுடைய பட்டாலியனோட சேர்ந்து ஒரு இராணுவ வேலையாக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பனி ஓடையில் விழுந்துட்டாராம். அவரை எங்கே தேடியும் அவருடைய பாடி கிடைக்கலையாம். அஞ்சு நாட்களுக்கு பிறகு சக வீரர் ஒருவருடைய கனவுல தோன்றி குறிப்பிட்ட இடத்துல பனிக்குவியலுக்கு நடுவில் தன்னுடைய உடல் இருக்கிறதாவும் அதை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு தன்னுடைய நினைவாக சமாதி உருவாக்க வேணும்னு அவர் சொன்னதாகவும் அந்த சக இராணுவ வீரர் மற்ற வீரர்கள்ட்டெலாம் சொல்லியிருக்காரு. இதை முதல்ல பலரும் நம்பலை. இருந்தாலும் அவர் சொன்ன இடத்துல தேடி தான் பார்ப்போமேன்ட்டு தேடும்போது அந்த குறிப்பிட்ட இடத்துல கரெக்டாக அவருடைய உடல் கிடைச்சிருக்கு. உடனே அந்த ஹர்பஜன் சிங்குடைய விருப்பத்தை நிறைவேற்றுற வகையில் அவருக்கு சமாதியும் உருவாக்கியிருக்காங்க. அப்போதிலிருந்து அவர் இந்திய சீன எல்லையை பாதுகாத்து வர்றதா நம்பப்படுது. ஏதாவது ஆபத்து நிகழ போகிற நிகழ போகிற மாதிரி இருந்ததுனாக்கா யாருடைய கனவுலையாவது வந்து அது பற்றி முன்னறிவிப்பு செய்கிறதாகவும் நம்பப்படுது. இப்போவும் இந்தியா சீனாவுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடந்துச்சுனாக்கா அவருக்கு அங்கே ஒரு தனி நாற்காலியை ஒதுக்குறத இந்திய இராணுவம் வழக்கமாக வச்சுருக்காங்க. அவரது கோயிலில் அவருடைய சமாதிக்கு மேலே ஒரு புகைப்படம் வச்சுருக்காங்க. அந்த அறையில் தினமும் அவருக்கு உணவு பரிமாறப்படுது. அந்த அறையில் வச்சிருக்கிற தண்ணி வந்து நோய் தீர்க்கிற ஆற்றல் பெறறதா மக்கள் நம்புகிறாங்க. அதனால் தண்ணியை கொண்டு வந்து அந்த அறையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி அவருடைய அறையில் வைக்கப்படுற செருப்பு வந்து கால் நோய்களை தீர்க்கிறதாகவும் நம்பப்படுது. அடுத்து நாங்கள் போன இடம்தான் சோம்கோ ஏரி அல்லது சாங்கு லேக். இது காங்டாக்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் நாதுலா இருந்து சுமாராக பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கிற ஏரி. பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு அடி உயரத்தில் இது அமைஞ்சிருக்கிறதுனால குளிர்காலத்தில் உறைஞ்சி பனிப்பாறையாக மாறிடுமா. மா பருவம் மா மாறும்போதெல்லாம் இதனுடைய நீரினுடைய வண்ணமும் மாறும்னு சொல்கிறாங்க. வசந்த காலத்தில் நீல நிறத்துலையும் குளிர்காலத்தில் அடர் பச்சை நிறத்துலையும் இந்த ஏரியினுடைய தண்ணி மாறிடும்னு சொல்கிறாங்க. இந்த ஏரி உருவானதை பற்றி அங்கே ஒரு வாய்வழி கதை நிலவிக்கிட்டு வருது. அதாவது இப்போ ஏரி இருக்கிற இடத்துல முற்காலத்தில் சின்ன கிராமம் இருந்துதான்.
அந்த கிராமத்தில் இருந்த மூதாட்டி ஒருவருடைய கனவுல கடவுள் தோன்றி, நீங்கள் நாளைக்கு இந்த கிராமத்தை காலி பண்ணிடுங்க, இந்த இடம் முழுக்கவே தண்ணீரால் முழுக போகுது அப்படின்னு சொன்னாராம். அந்த மூதாட்டி மறுநாள் காலையில் அந்த விஷயத்தை கிராம மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை முதல்ல யாரும் பெருசாக எடுத்துக்கல, அந்த மூதாட்டி ஏதோ சொல்கிறாங்கன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே மறுநாள் நல்லா மழை பெஞ்சு அந்த இடத்துல தண்ணி தேங்கிச்சாம். அப்படியே இந்த ஏரி உருவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நிறைய யாக் மாடுகளை பார்க்க முடியுது. அது மேலே சவாரி பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. சும்மா அது மேலே உட்காந்து படம் புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கு நூறுரூபாயும், கொஞ்சம் தூரம் பயணம், அதாவது அங்கே இருக்கிற சின்ன குன்று மேலே பயணம் போயிட்டு வர்றதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கிறாங்க. விருப்பப்படுறவங்க யாக் மேலே பயணம் செய்து பார்க்கலாம். இதோட எங்களுடைய நாதுலா பயணம் நிறைவடைஞ்சிருச்சு. ஈவினிங் நாங்கள் கேங்டாக்கு திரும்பிட்டோம். கேங்டாக் திரும்புகிற வழியில் நல்ல மழை பெஞ்சு கிளைமேட்டே திரும்பவும் ரொம்ப அருமையான கிளைமேட்டாக மாறிடுச்சு. ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஏழாவது நாள் அன்னைக்கு நாங்கள் முதல்ல போனது பக்தாங் நீர்வீழ்ச்சி. இது கேங்டாக்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. உள்ளூர் மொழியில் பக் அப்படின்னா காடுன்னும், தாங் அப்படின்னா புல்வெளின்னு அர்த்தமா. இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கிற மலைக்கு மேலே இருக்கிற அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து தான் இதுக்கு நீர் ஆதாரம் கிடைக்குதாம். தேசிய நெடுஞ்சாலை ஓரத்திலேயே இது அமைஞ்சிருந்தாலும் ரம்மியமான அமைதியான அழகை கொண்டிருக்கு. அடுத்து நாங்கள் கோன்ஜாங் மோனஸ்ட்ரிக்கு போனோம். கேங்டாக்ல இருக்கிற தாஷி வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்திலேயே கோங்ஜாங் மடாலயம் அமைஞ்சிருக்கு. இது துறவரம் போன் போன்று வர மாணவர்களுக்கு துறவர கல்வி, அப்புறம் திபெத்திய மொழி, ஆங்கில மொழியெல்லாம் கற்றுக் கொடுக்குற மடாலயம். இது இந்திய மற்றும் தீப திபெத்திய பௌத்த தத்துவத்தை பற்றிய அறிவை பரப்பும் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இங்கிருந்து காங்டாக்னுடைய அற்புதமான காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியும். இங்கே நுழைவு கட்டணமாக பத்து ரூபாய் வசூலிக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் தாஷி வியூ பாயிண்ட்டுக்கு போனோம். இது கேங்டாக்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து கஞ்சன்ஜங்கா மலைத்தொடரினுடைய அழகான காட்சிகளையும் வடக்கு சிக்கிமில் இருக்கிற தொலைதூர கிராமங்களையும் பார்க்க முடியும். அதிகாலையில் சூரிய கதிர்கள்லாம் இந்த மலை சிகரங்கள் மீது விழும்போது இளஞ்சிவப்பு, ஆரஞ்சு, தங்கம் நிறத்தில் மின்னுவதை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இங்கே சின்ன சின்ன உணவகங்கள்லாம் இருக்குது. பரிசு பொருட்களை வாங்குறதுக்கு நிறைய கடைங்க கூட அமைஞ்சு.
சிக்கிமில் மாநிலம் முழுவதுமே ஏராளமான நீர்வீழ்ச்சிகளை பார்க்க முடியும். ஆயிரக்கணக்கான நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. அதே மாதிரி சாலை ஓரத்தில் இருக்கிற லாசா நீர்வீழ்ச்சிக்கு அடுத்ததான் நாங்கள் போனோம். இங்கேயும் இயற்கை அழகுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லை. நிறைய அம்யூஸ்மெண்ட்டு கேம்ஸ்லாம் இருக்குது. விருப்பப்படுறவங்க அங்கே விளையாடுற மாதிரியான வசதி செய்திருக்காங்க. சிக்கிம் கேங்டாக்கில் லோக்கல் டூருக்கு நம்மளே பேசி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு கேபை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அங்கே five point seven point ten பாயிண்ட்ஸ்னு தனித்தனி டேரிஃப் வச்சுருக்காங்க. நாங்கள் டென் பாயிண்ட்ஸ், அதாவது பத்து இடத்த பார்க்குறதுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா பேசி தனி காரில் ஒரு நாள் முழுக்க சிட்டியை சுற்றி பார்த்தோம். அடுத்து பிளான்ட் கன்சர்வேட்டரிக்கு போனோம். இது கேங்டாக்கு அருகிலேயே இருக்கிற புல்புலே அப்படின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. கேங்டாக்லேருந்து அனுமன் டோக்கு இணைக்கிற சாலையில் அமைஞ்சிருக்கிற இது நானூறுக்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் மற்றும் மரங்களுடைய தாயகமாக விளங்குதுன்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் தாவரவியல் மையமாக மாற்றும் நோக்கத்தோட இந்த கன்சர்வேட்டரி மையம் இயங்கிக்கிட்டு வருது. பல்வேறு வகையான தாவரங்களை பற்றிய ஒரு பார்வையை அனைவருக்கும் வழங்குற வகையில் இது ஒரு அருங்காட்சியகமாக நடத்திக்கிட்டு வராங்க. இங்கே நுழைவு கட்டணமாக முப்பது ரூபா வாங்குறாங்க. அங்கேருந்து நாங்கள் கணேஷ் டோக் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு போனோம். இது கிழக்கு சிக்கிமில் ஆறாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிற ரொம்ப பழமையான இந்து கோயில்களில் ஒன்றாக கருதப்படுது. சின்ன விநாயகர் கோயில் தான், ஆனால் ஏராளமான பார்வையாளர்களை இந்த கோயில் ஈர்த்துக்கிட்டு வருது. உயரமான பைன் மரங்களும் அழகான மலைகளும் சூழ்ந்த இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அடுத்து அனுமன் டோக் அப்படின்ற கோயிலுக்கு போனோம். டோக்னா மலைன்னு அர்த்தமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த கோயில் வந்து காங்டாக் நகர்லேருந்து சுமாராக பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் ஏழாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திய இராணுவத்தில் குடியிருப்பு பிரிவால் இந்த கோயிலை கவனமாக பராமரிக்கப்பட்டு வருது. இங்கே செய்கிற பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறதா பக்தர்கள் நம்புகிறாங்க. அதனால் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்து வழிபடுறாங்க. அடுத்து நம்கியால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் திபெத்தாலஜி, அங்கே தான் நாங்கள் போனோம். இது புத்த மத கல்வியை பரப்புகிற உலகத்தில் இருக்கிற முக்கியமான மையங்களில் ஒன்று. இதுக்குள்ளே ஒரு அருங்காட்சியகமும் இருக்குது, நூலகமும் இருக்குது. திபேத், சிக்கிம், இமயமலை பற்றிய பொதுவான குறிப்புகள்லாம் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. அது சம்மந்தமான சிலைகள்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் ஆராய்ச்சி மையமும் இங்கே உள்ளே இருக்குது. சிக்கிம் மன்னருடைய நினைவாக இங்கே ஒரு பூங்கா அமைச்சிருக்காங்க. அதாவது சிக்கிம் மன்னர் பால்டன் தொண்டுப் நம்கியால் அப்படின்றவருடைய நினைவாக தான் இந்த இன்ஸ்டிடியூட்டையே அமைச்சிருக்காங்க. அவருடைய வெண்கல சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே நுழைவு கட்டணமாக முப்பது ரூபாய் வசூலிக்கிறாங்க. அடுத்து நாங்கள் மகாத்மா காந்தி மார்க் என்று அழைக்கப்படுகிற எம்ஜி மார்க்குக்கு போனோம். இங்கே ஏராளமான கடைகளும் உணவகங்களும் அமைஞ்சிருக்கு. கலகலப்பான சூழலுக்கு பெயர் பெற்ற இடம் இது. இதுக்குள்ளே வாகனங்கள்லாம் போக முடியாது, அதனால் நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. சுற்றுலா பயணிகளுக்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் பிரபலமான இடமா இது விளங்குது. இங்கே ஷாப்பிங் செய்கிறதுக்கும் வேறு வெரைட்டியான உணவுகள்லாம் சாப்பிட்டு பார்க்குறதுக்கும் ஏற்ற இடம் இதுன்னு சொல்லலாம். நாங்கள் போன சமயத்தில் சனிக்கிழமை அப்படின்றதுனால நிறைய கடைங்களுக்கெல்லாம் விடுமுறை விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் காங்டாக் லோக்கல் சுற்றுலாவுக்கு பத்து இடங்களை காமிக்கிறதுக்கு தான் பேசியிருந்தோம். ஆனால் அதில் பஞ்சாகிரி நீர்வீழ்ச்சியும் தாமோதர் ரோப்வேவும் ஏற்கனவே பார்த்துட்டதுனால அங்கே போக வேணாம்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ளவர் ஷோ நடக்கிறதா சொன்ன இடத்துல மெயின்டெனன்ஸ் நடந்ததுனால அங்கேயும் போகலை. ஸோ நாங்கள் அன்னைக்கு பயணத்தை அத்தோடு முடிச்சுக்கிட்டு ரூமுக்கு திரும்பிட்டோம். நாங்கள் கேங்டாக்கில் தங்கியிருந்த தங்கும் விடுதி இதுதான், ஹோட்டல் கஸ்தூரி. இது காலையில் அஞ்சு மணி வாக்கில் எடுத்த வீடியோ. கேங்டாக்கினுடைய சிட்டி வியூ பாருங்கள், எவ்வளோ அழகான வியூ தெரியுது. நாங்கள் அன்னைக்கு கேங்டாக்லேருந்து கிளம்பி சென்னைக்கு எங்களுடைய பயணத்தை தொடங்கிட்டோம். நாங்கள் சிக்கிமில் மொத்தமாக ஒரு வாரம் தங்கணும். அந்த ஒரு வாரத்தில் மூணு ஹோட்டல்களில் தங்க வேண்டியிருந்தது. அதாவது பெல்லிங், நாம்சி, காங்டாக் இந்த மூணு இடத்துலையும் ஹோட்டல் ரூம் எடுத்து தங்கணும். இதுக்கு எங்களுக்கு மொத்த செலவாக ரூம் ரெண்ட் மட்டுமே இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா ஆச்சு. அடுத்து லக்கேஜெல்லாம் கொண்டு போனாலும் கொஞ்சம் வசதியாக போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பெரிய வண்டியாகவே புக் பண்ணோம். அதாவது மகேந்திரா பொலேரோ புக் பண்ணோம். அவங்க ஒரு நாளைக்கு ரூம் ஒரு நாளைக்கு ரெண்ட்டாக ஐயாயிரம் ரூபான்ட்டு சார்ஜ் பண்ண, அதாவது நியூ ஜல்பைகுரியிலேருந்து பெல்லிங்க்கும், பெல்லிங்கில் ரெண்டு நாள் சுற்றி காமிக்கவும், திரும்ப பெல்லிங்லேருந்து நாம்சி கொண்டு வந்துட்டு அங்கே ரெண்டு நாள் சுற்றி காமிக்கவும், அப்புறம் நாம்சியிலேருந்து காங்டாக் கொண்டு வந்து விடவும் சேர்த்து அஞ்சு நாளைக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நாதுலா pass trip, Gangtok local trip, அப்புறம் கேங்டாக்லேருந்து சென்னை திரும்புறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு அதுக்கு அதுக்கான சார்ஜு எல்லாம் சேர்த்து எங்களுக்கு ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் மட்டுமே முப்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறுபா ஆச்சு. அப்புறம் ஒரு வாரத்துக்கான சாப்பாடு செலவு, அப்புறம் ரோப் வேல பயண போன charge, parking charges, entry fees, மிஸ்லினியஸ்ட்டு மொத்தத்தில் ஒரு ஃபேமிலிக்கு முப்பத்தெட்டாயிரமும் ஒருத்தருக்கு பத்தொன்பதாயிரமும் வந்தது. என்னோட வந்த மிச்சம் மூணு பேர் சிலிகுரியிலேருந்து டெல்லிக்கும், நான் மட்டும் பேக் தோகராலேருந்து சென்னைக்கும் பயணமானோம். சிக்கிமில் மொத்தம் மூணு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. என்னுடைய சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.